இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவரின் உடனிருப்பை மறந்து பல நேரங்களில் நமது மனம் போன போக்கில் பல வகையான காரியங்களில் நாம் ஈடுபட்டாலும், அதன் விளைவாக பலவிதமான இன்னல்களை சந்தித்தாலும், கடவுளின் உடனிருப்பு நம்மோடு உடனிருந்து நம்மை வழி நடத்துகிறது என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். கடவுளின் உடனிருப்பு நம்மோடு இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு நாம் வாழுகிற சமூகத்தில் நம்மால் இயன்ற நன்மைத்தனங்களை முன்னெடுப்பவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நல்லதை மட்டும் செய்து கொண்டு இயேசு விரும்புகிற இறையாட்சி இம்மண்ணில் மலர்வதற்கான கருவிகளாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.